கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடல் அரசு. தெய்யார் ஊராட்சியில் நடைபெற்ற தெள்ளார் கிழக்கு ஒன்றிய திமுக பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் பத்மபிரியா பேச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் கிழக்கு ஒன்றிய சார்பில் தெய்யார் ஊராட்சியில் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிர்வாகிகள் ஏகாம்பரம், ரவிச்சந்திரன், பெருமாள், ராஜேந்திரன், சீதா லட்சுமி, அருள்மூர்த்தி, முருகன், ராஜபிரசாத், மன்னு, இளங்கோவன், சாந்தி, காளிதாஸ், நேதாஜி குமரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தெள்ளார் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ப. இளங்கோவன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார், தலைமை கழக பேச்சாளர் பத்மபிரியா ஆகியோர் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை விளக்கி பேசினார்கள். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் டி. டி. ராதா சுந்தரேசன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் டி. வி. ராமு, முன்னாள் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் கோபிநாதன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் தெய்யார் கிளை செயலாளர் மணிகண்டன் நன்றி உரையாற்றினார்.
நம்ம வீட்டு பிள்ளைங்க கிட்ட போய் நீ சிஎம் வருவார் போய் தாத்தான்னு கூப்பிடுன்னு யாரும் சொல்லி அனுப்பல. ஆனா இன்னைக்கு குழந்தைங்களே வந்து உதய் அண்ணா, உதய் மாமா, ஸ்டாலின் தாத்தான்னு கூப்பிடுறாங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்காங்க. நாம நினைச்சா ஒருத்தங்களை நிறுத்தி கேள்வி கேட்க முடியும், நமக்கு வேணுன்றதை வாங்கி தர முடியும். சின்ன ஒரு நிகழ்ச்சி தான். ஒரு சின்ன பிள்ளை முகமாற்று அறுவை சிகிச்சை எனக்கு பண்ணணும் தாத்தான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு காணொலி போட்டா. இன்னைக்கு அந்த பிள்ளை முகமாற்று அறுவை சிகிச்சை செஞ்சு தான் மருத்துவர் ஆகணும், தன்னை போல இருக்க பல பிள்ளைகளுக்கு நான் வந்து மருத்துவராகி இலவசமா மருத்துவம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு இது. 12th result வந்துச்சு. ரெண்டு கைகளையும் இழந்த ஒரு தம்பி கீர்த்தி வர்மா அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு ரெண்டு கைகளும் கிடையாது. இது வரைக்கும் நான் எப்படியோ சமாளிச்சிட்டேன், எங்க அம்மா எவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டாங்க, நான் அடுத்து கல்லூரி படிப்பு போகணும்னா எனக்கு வந்து அடிஷ்னலா ஒரு கை வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட ஒரு பேட்டி 12th result அன்னைக்கு போட்டான். அடுத்த ஒரு மணி நேரத்துல கலெக்டர் அவங்க வீட்டுக்கு போனாரு. இத்தனைக்கும் நம்ம தலைவர் சொன்னாரு, உடனே வந்து மக்கள் மருத்துவ நல்வாழ்வுத்துறை மா சுப்பிரமணியம் அவர்களை அனுப்புவேன் தம்பி, அழாதேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டோட சிஎம் ஏதோ ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய இரண்டு கைகளை இழந்த மாணவன் கிட்ட ஒரே கோரிக்கையை செஞ்சு, இன்னைக்கு ஆர்டிபிஷியலான கைகள் கிடையாது, ஒருத்தர் இறக்குறாரு அப்படின்னா அவங்களுடைய கையை எடுத்து அந்த பையனுக்கு பொருத்துற அளவுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நிற்கக்கூடிய ஒரே உன்னதமான நல்ல மனிதர், நல்ல தலைவர் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறார். அவரது பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இத்தனை நேரம் உங்கள் முன்னாடி நின்று அவர் செய்த பல திட்டங்கள் பற்றியும் சாதனைகள் பற்றியும் எனக்கு முன்பு இருந்த சீனியர்ஸும் சரி, நானும் சரி, திட்டங்களை அவங்க கிட்ட சொல்லிட்டோம். திட்டங்களை தாண்டி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க எப்படி பார்க்கணுன்றதை உங்க முன்னாடி சொல்லிட்டேன். ஒரே ஒரு விஷயம் தான், பெண்களா நாம இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறதுக்கு 100 வருஷம் ஆயிருக்கு. ஒரு சின்ன ஓட்டை மாத்தி போடுறதுனால, வேறொரு ஆட்சி மாறுறதுனால நாம மட்டும் பின்தங்கி போகல. இங்க சீட்ல அழகா பூ வச்சுட்டு உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க பாப்பாக்களுடைய வாழ்க்கையும் சேர்த்து நம்ம பின்தங்கி இழுத்துட்டு போறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது திமுகவுக்கும் பாஜகவுக்கும், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கக்கூடிய போர் கிடையாது. இது கருத்தியல் ரீதியான விஷயம், பாசிசத்துக்கு எதிரான ஒரு விஷயம். திராவிடம் இருக்கும் வரை மட்டும்தான் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு. தமிழ்நாட்டில் நாம் பாதுகாப்பாக இருந்தால் மட்டும்தான் மணிப்பூர் மாதிரியான மாநிலங்கள் பற்றி எரியும் போது தமிழ்நாட்டிலிருந்து நாம் குரல் எழுப்புகிறோம். டெல்லி மாதிரியான மாநிலங்களில் பிரச்சனை நடக்கும்போது இங்கிருந்து நாம் குரல் எழுப்புகிறோம். விவசாயிக்கு அங்க பிரச்சனையா, ஒலிம்பிக்ல மெடல் வாங்குற பெண்களுக்கு அங்க பிரச்சனையா, மணிப்பூர் அங்க பத்தி எரியுதா, முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினிடமிருந்து வருகிறது. அவருடைய கரங்கள் வலுப்படுத்தினால் மட்டும்தான், தமிழ்நாடு வலுவாக இருந்தால் மட்டும்தான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் காப்பாற்ற முடியும். அடுத்த ஆட்சியும் திமுக ஆட்சி தான், அடுத்த சிஎமும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். பெண்களாகிய நாமளும் குழந்தைகளாகிய நாமளும் இந்தியாவே ஆளக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது நிச்சயமா வரதான் போகுது. அதனால பாசிசத்துக்கு எதிரான திராவிடத்தின் குரலுக்கு வலு சேர்ப்போம். திமுகவுக்கு நம்மளுடைய ஓட்டை வந்து இனி வரும் காலங்களும் கொடுப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.